Vck தலைவர் திருமாவளவன் நேற்றைய தினம் ரகசியமாக Ilangai க்கு சென்றுள்ளார். அவரது பயணம்தான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது வடமாகாண பகுதியில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்த உள்ள கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக அவர் Ilangai வந்தடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் சென்ற திருமாவளவன் பனை விதைகளை நட்டு வைத்தார். பிறகு முள்ளிவாய்க்காலுக்கும் சென்று அஞ்சலி செலுத்தினார். இவரின் பயணம் அந்நாட்டு மக்களிடம் கோபத்தை உண்டாக்கியுள்ளது. 2009ஆம் ஆண்டு மே 18 அன்று Ilangai யில் ஈழ தமிழ் மக்களை கொன்று குவித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் அரசியல் ரீதியாக தாக்கம் இருப்பதாக அம்மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். பெரும் யுத்தத்திற்கு பிறகு ராஜபக்சே வீட்டுக்கு போய் திமுக எம்பிக்களுடன் திருமாவளவன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் ஈழ தமிழ் மக்களுக்கு எதிராக திருமாவளவன் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் வந்தது. இந்நிலையில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது Ilangai க்கு சென்றுள்ளார் திருமாவளவன். இந்த சூழ்நிலையில்தான் இன்று யாருக்கும் தெரியாமல் திருடன் போல் ரகசியமாக வந்தது ஏன்? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கிறதா? இப்படி திருடன் போல அல்லாமல் தூய்மையான ஒரு மனிதனாக இருந்தால் மே 18 ஈழத்தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்காலில் திரண்டு நிற்கும் பொழுது உங்களால் முள்ளிவாய்க்காலுக்கு வர முடியுமா திருமா அவர்களே? முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நிகழ்த்திய ராஜபக்சேக்களின் கைகளில் எவ்வளவு இரத்தக்கரை உண்டோ அதே அளவு இரத்தக்கரை திருமாவளவன் கையிலும் உண்டு. இது திருவாளர் ஐயங்கரநேசனுக்கு தெரியாதா? திருமாவளவன் ஈழத்தில் காடையர்களால் உரியப்பட்ட ஒவ்வொரு சிலையும் தூக்கு போடப்பட வேண்டிய துரோகி. யுத்தம் முடிந்து 16 வருடங்களாக முள்ளிவாய்க்கால் பக்கம் எட்டியே பார்க்காத திருமா இன்று தமிழகத்தில் சரிந்து போன தன் வாக்கு வங்கியை நிமிர்த்த ஐயங்கரநேசன் அவர்களுடனான தனக்கு வெள்ளையடிக்க முற்படுகிறாரா என்ற கேள்வியை முன்வைத்து Ilangai மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் நமது சேனலுக்கு Ilangai யிலிருந்து எழுத்தாளர் UmakaranRasaiya பேசியுள்ளார். அதில் திருமாவளவனை எந்த அளவுக்கு அந்நாட்டு மக்கள் எதிர்க்கின்றனர் என்ற உண்மையும் திருமாவளவன் போட்ட வேஷத்தையும் தோலுரித்து காட்டியுள்ளார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நேற்று நீங்கள் உங்களோட வீடியோ ஒன்று பதிவு வந்து வைரலாக போனதை பார்த்துருந்தோம் தமிழகத்திலேருந்து. இந்த திருமாவளவன் Ilangai க்கு வந்ததாகவும் முள்ளிவாய்க்கால் போனதாகவும் நீங்கள் ஒரு குறிப்பிட்டு போட்டிருந்தீங்க. அது என்ன சார் நடந்தது அங்கே?
அது ஒரு வெளிப்படுத்தாம ஒரு திருட்டுத்தனமாக நடந்த விஜயமாக பார்க்கிறேன். அது ஒரு ப்ராப்பரான அரசியல் பயணம் மாதிரி இருக்க இல்லை. அப்ப அந்த இடத்துக்கு திருட்டுத்தனமாக வந்ததாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். உண்மையாக Thirumavalavan அவர்களுக்கு ஒரு அக்கறையும் ஈழத்தமிழர்கள் மேல ஒரு அன்பும், அதே நேரத்துல ஈழத்தமிழர்களுக்கு அவர் சார்ந்த ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருக்குமா இருந்தா மே 18ஆம் தேதி அன்றைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்துல மக்கள் குழுமி இருக்கிற நேரத்துல, மக்கள் அங்கு கூடி இருக்கிற நேரத்துல இவர் வந்து போகணும். அப்படி முடியுமா? அதுக்கு தைரியம் இருக்கான்றதுதான் என்னுடைய கொஸ்டினா இருக்கு.
இந்த திருமாவளவன் ஏன் அறிவிப்பு கூடாம வராம இருக்கா? அவருக்கு எதிர்ப்பு அதிகம் இருக்கிறனால இந்த மாதிரி இது போன்று எந்தவித அறிவிப்பும் இல்லாம வந்தாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ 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 என்னுடைய அந்த பதிவை பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வரக்கூடிய விமர்சனங்கள், அதாவது போனா இங்க இருக்கக்கூடிய ஏனைய சமூக ஊடகங்கள்ல வலைத்தளங்கள்ல இருக்கக்கூடிய ஏனையவர்களுடைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா Ilangai யில் இருக்கக்கூடியவர்களை அவரை மாத்திரமல்ல, அவரை அழைத்து வந்தவர்கள், அதை மாதிரி அவரோட நேற்று கைலாசு கொடுத்தவர்கள், மீன் ஹேண்ட் ஷேக் பண்ணவன், அவரோட பக்கத்துல இருந்தவர்கள் என்று எல்லாரையுமே கடுமையாக விமர்சிக்கிற ஒரு நிலைதான் இருக்கு. ஏன்னா அந்த அளவு தூரம் திருமாவளவன் மீதான வெறுப்பும் அவர் எங்களுக்கு செய்த துரோகத்தை இன்னும் நாங்கள் மறக்காத ஒரு நிலையும் இருக்கு. அது மறக்க முடியாது.
திருமாவளவன் முதல் முன்னணி என்ன அறியப்பட்டார்னா, Ilangai தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தவர் அறியப்பட்டார். அவர் எப்போ அவரோட Ilangai தமிழர்களான நீங்க வந்து எப்போ அவரை வெறுக்க ஆரம்பிச்சீங்க?
இந்த ஆதரவு நிலைப்பாடுன்றது இப்ப தளபதியாக இருந்த கருணாமான் அவருடைய பதின்ம பருவங்கள்ல இருந்து ஈழத்தமிழ் மக்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஆனா ஒரு கட்டத்துல இறுதி யுத்தத்தின் போது அப்படியே அவர் ராஜபக்சேகள் பக்கம் மாறிட்டார். அதே போல யுத்தம் நிறைவடைந்த உடனே, முடிவடைந்த உடனே அந்த யுத்தத்தின் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்த கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தின் உறுப்பினர்கள் அல்லது போனா அது அந்த நேரம் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் குழாம் வந்து வாழ்த்து தெரிவிக்க வந்துச்சு. அந்த குழுவுல இவரும் வந்தார்.
கனிமொழியும் வந்திருந்தாங்க.
வந்து இவர் வாழ்த்து தெரிவித்த விதம், ஆம். ரெண்டாவது இவருடைய உடல் மொழி, அந்த மஹிந்த ராஜபக்சேக்கு முன்னுக்கு இவருடைய உடல் மொழி எப்படி இருந்தது என்றதை வைத்துக்கொண்டு எங்களால அதை கணிக்க முடியும். இவருடைய உள்நோக்கம் என்ன, இவருடைய மனநிலை என்ன என்பதை கணிக்க முடியும். இதை விட இங்க இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. இங்க 20,000 பௌத்த விகாரைகளை கட்டுவதனூடாக தமிழர் தாயகங்களை ஆக்கிரமிக்கிற ஒரு நிலைப்பாட்டை பேரினவாத அரசாங்கங்கள் கடந்த காலங்களில் எடுத்திருந்துச்சு. அதே சமகாலத்துல இவரும் சிவாலயங்களை இடித்து பௌத்த விகாரைகளை கட்ட வேண்டும் என்ற விஷயத்தை பேசியிருந்தார். அப்ப இங்க எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னவோ அதை ஊக்குவிக்கும் முகமான ஸ்பீச்சஸை இவர் தொடர்ச்சியாக கொடுத்து வந்து கொண்டிருந்தார்.